AstroTamizha நேயர்களுக்கு எங்களுடைய பணிவான நல்ல வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஜோதிடக்கலைங்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இறை வணக்கமும் சொல்லணும். ஹரியோம் நன்றாள்க குருவாழ்க குருவே துணை இதுவே சத்தியம். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகன்தனை நாணக்குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அறுபத்தி நான்கு கலைகளிலே தெய்வீக கலை இந்த ஜோதிடக்கலை. நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறது சொல்லக்கூடிய கலை தான் இந்த ஜோதிடக்கலை. எனக்கு வயசு அறுபத்தி ரெண்டு முடிஞ்சதுங்க, அறுபத்தி மூணு நடக்குது. என்னுடைய தொழிலில் நான் ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷம் அனுபவமாக ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறேன். என்னுடைய பேர் P.K. சந்திரசேகரன் ஜோதிடர். என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஜோதிடக்கலையில் வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோடர்கள் ஒற்றுமை. இந்த ஜோதிடக்கலையில் எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் பார்க்குற வரைக்கும் ஒரு ஜாதகத்தை கையில் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதை நாம் வந்து இன்ன லக்கணம், இன்ன ராசி, இன்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், கணிச்சு எழுதி சொல்கிறோம். அதில் வந்து இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பில் நம்ம பார்க்குறதுல ஆயில் அப்படின்னு வச்சு நம்ம பார்க்குற போது ஒரு ஜாதகத்துக்கு ஆயிலை நிர்ணயம் பண்ணுறது எப்படி? முதல் லக்கணம் கணித்தது கரெக்டாக, அந்த வருஷ மாதம் தேதி டைமுக்கு லக்கணம் கரெக்டாக, ராசி கரெக்டாக, பாதசார ஒன்பதும் கரெக்டான்னு பார்த்துட்டு ராசி நவாம்சம் கொண்டு அந்த ராசி கட்ட மாதிரி மொத்தம் அறுபது கட்டங்கள் இருக்குது சஷ்டியாம்சம் வரைக்கும். ஆனால் எல்லா ஜோசியரும் அஷ்டி சஷ்டியாம்சம் வரைக்கும் அறுபது கட்டங்களை பார்க்குறதில்ல. சப்த வர்க்கங்களை பார்ப்பாங்க. அப்போ ராசி இருக்குது, நவாம்சம் இருக்குது, திரேகானம் இருக்குது, பாவகம் இருக்குது, அந்த மாதிரி சோடச வர்க்கம் இருக்குது, எத்தனையோ கட்டங்கள் இருக்குது. ச அது மொத்தம் அறுபது கட்டங்கள் சேர்ந்தது சஷ்டியாம்சம் வரைக்கும் ராசி கட்டம். ஆனால் இந்த ராசி நவாம்சம் பாதசாரத்தை வச்சே தான் மெயினாக எல்லா ஜோடர்களும் பார்க்குறாங்க. பாவகத்தை மெயினாக எடுத்துக்கிறாங்க சில இடத்துல. அதில் வந்து லக்கணாதிபதிங்கிற ஒரு ஒரு லக்கணம், உதாரணமாக ஒரு துலா லக்கணம், அந்த லக்கணத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பெற்று சரராசியில் இருந்து அவருக்கு அஷ்டமாதிபதி அவரே தான் வருவார் துலா லக்கணத்துக்கு. அவரு சரராசியில் இருந்து ஆயுள் நூறாண்டு. அப்போ லக்கணாதிபதி அஷ்டமாதிபதி சரமேறி இருந்தால் ஆயுள் கட்டி. இப்போ ஒரு ஜாதகத்தில் சனி உச்சமாக இருக்கும் துலாவில், சந்திரன் ஆட்சியாக இருக்கும். அதுக்கு நூலில் என்ன எழுதியிருக்காங்க? நீளனும் உச்சமாக நிலவதும் ஆட்சியாக எம்பெரும் யோகங்கண்டீர் இவருக்கோ வயது நூறு அப்படிங்கிறான். அப்போ சனி உச்சம் பெற்று சந்திரன் ஆட்சி பெற்றால் அவங்களுக்கு ஆயுள் நூறாண்டுகள் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு, எழுதியிருக்கு. இப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் ஒரு ஆடி மாதம் பிறக்கிறாங்க, அவங்க மீனராசியில் பிறந்துடுறாங்க. அதே ஒரு ஆவணி மாதம் பிறக்கிறாங்க, மேசராசியில் பிறந்துடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சூரியன் இருக்கும் வீட்டிற்கு அஞ்சாவது வீடு அல்லது ஒன்பதாவது வீட்டில் சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு ஆயுள் எழுபத்தெட்டு ஆண்டுகள் வரைக்கும் அப்படின்னு சொல்லி புலிப்பாணி மகான் எழுதியிருக்கார். காலாங்கிநாதருடைய சிசியர் போகர், போகருடைய சிசியரும் புலிப்பாணி. இதில் வந்து அவர் என்ன எழுதுறாரு? பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேழு பகலவனுக்கு கலைமதியும் கோணமேற சேரப்பா பலவதத்தால் திரவிஞ்சியரும் செல்வனுக்கு வேட்டல் உண்டு கரகம் உண்டு ஆரப்பா அமுடவையும் இல்லை இல்லை அத்தராத்தில் சத்தங்கப்பன் கூரப்பா குமரனுக்கு எழுபத்தெட்டு ஆண்டில் கூற்றாரும் குறியை குறிப்பாய் சொல்லே. சூரியனுக்கு அஞ்சு ஒன்பதில் சந்திரன் இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு ஆயுள் எழுபத்தெட்டு ஆண்டுகள்னு அர்த்தம்.
அதே சூரியனுக்கு பின்னால் குருவும் சுக்கிரனும் இருந்துட்டா அவங்களுக்கு எண்பத்தெட்டு வருஷம் வரைக்கும் ஆயுள் கட்டி. சூரியனுக்கு பின்னால் வந்து குருவும் சுக்கிரனுங்கிறது நடித்திட்டேன் இன்னும் ஒன்று நாட்டக்கேளு, நரக்குருவும் அசர்வ நனன் பின்னால் படித்திட்டேன் பலகவிகள் நூல்கள் கற்க வல்லோன், பலமான புவியில் வெத்தி என்று வாழ்வான், இடித்திட்டேன் எட்டு பத்து ஆண்டில் எண்பத்தெட்டு ஆண்டில் ஈசனுடைய இயல்பு முடியாதான் சிசுகன் குடித்திட்டேன் குலவலுக்கு பாலையோகம் சொல்லி புலிப்பாணியில் எழுதியிருக்கார். அப்போ சூரியனுக்கு பின்னால் குருவன் சுக்கிரன்னா எண்பத்தெட்டு வருஷம் ஆயுள். அதே சூரியனுக்கு பின்னால் சனி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எண்பது வருஷம் ஆயுள். அது நூலில் தான் கொடுத்துருக்குது, புலிப்பாணி நூலில் தான் கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஒரு ஜாதகங்களிலே இப்போ தேகஸ்புடம், பிராணஸ்புடம், மிருத்யுஸ்புடத்தை வச்சு தான் ஆயுதாய நிர்ணயம் பண்ணுறோம். அது வந்து சூரிய ஸ்புடம், சந்திரஸ்புடம், லக்னஸ்புடம், இந்த கணக்குகளெல்லாம் வச்சு கூட்டி பெருக்கி வகுத்து இதெல்லாம் கரெக்ட் பண்ணி போடுறது தான் அந்த தேகஸ்புடம், பிராணஸ்புடம், மிருத்யுஸ்புடங்கிறது. அந்த ஆயுர்தாயத்தை நிர்ணயம் பண்ணி நாம் பார்க்குற போது ஜாதகங்களில் சொல்கிறது வந்து அது வந்து கணிதத்தில் அடிப்படையில் வச்சு சொல்கிறது. ஆனால் கிரகவாரியாக பார்த்து சொல்கிறதுல பலன்கள் துல்லியமாக இருக்கும். அதனால் ஜாதக ரீதியில் ஆயில தரக்கூடிய கிரகம் உலகத்துக்கே தொழிலதிபதியும் உலகத்துக்கே ஆயுள் காரகனாகவும் இருக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்தரட்டாதி. இந்த பூசம், அனுசம், உத்தரட்டாதியில் லக்கணாதிபதியோ அட்டமாதிபதியோ அல்லது அந்த கிரகம் சார வாங்கின கிரகம் அதை லக்கண அட்டமாதிபதியை பார்த்துட்டாலும் ஆயுள் தீர்க்கும் எண்பது ஆண்டுகள். அதே மாதிரி புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது குருனுடைய நட்சத்திரம். இந்த குரு நட்சத்திரத்தில் லக்கணாதிபதியோ அஷ்டமாதிபதியோ சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒன்பது கிரகங்கள் அந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்டு அந்த லக்கணாதிபதியோ அட்டமாதிபதியை பார்த்தாலும் ஆயுள் தீர்க்கமான ஆயுளாக ஜாதகருக்கு கிடைச்சிருது. அதுக்கடுத்தது இந்த ஆயில் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு தாயார் செய்த தோஷம் நாலு வருஷம், தகப்பனார் செய்த தோஷம் நாலு வருஷம், சிசு பிறந்த தோஷம் நாலு வருஷம், முன்னாங்க பன்னிரெண்டு வருஷம் கழித்து தான் ஒரு குழந்தைக்கு ஆயுள் நிர்ணயம் பண்ணணுங்கிறது பொது கருத்து. அதில் சகடை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. சகடைன்னா சந்திரனுக்கும் குருவுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் அது சகடைன்னு அர்த்தம். அப்புறம் பாலார்ஷ்டம் இதெல்லாம் சொல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்தாலும் கூட கிரக வலுவுகள் நான் சொல்லக்கூடிய இந்த பூச அனுசம் உத்தரட்டாதியிலையோ அல்லது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியிலையோ கிரகங்கள் லக்கணாதிபதியோ அட்டமாதிபதியோ அந்த சாரம் பெற்ற கிரகங்கள் பார்த்தாலும் அந்த கிரகமே பெ பெற்றாலும் அந்த லக்கண அட்டமாதிபதியே அந்த சாரம் பெற்றாலும் ஆயுள் தீர்க்க வயசு என்கிறது ஜாதகனுடைய கருத்து. ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதிங்கிறவர் முதல்ல சுபர் மனையில் ஏறி சுபர் சாரம் ஏறிட்டா அந்த ஜாதகத்துக்கு எல்லா சிறப்பும் உண்டு. நன்னும் லக்கணாதினை நாடிய சுவர்கள் பார்க்க விண்ணுலகோர் வியப்ப வெற்றியும் புகழும் கொண்டு எதிர்த்தவர் தமை அடக்கி மண்ணுலகத்தில் நன்மை பெற வாழ்வார்கள். நல்ல குபேரனைப் போல் சந்ததியும் பெற்று வாழ்வார்கள். அவனிவன் ஜனனக்கோள் நட்கோளாகில் அதிகாரம் இவன் தனக்கு சொந்தமாகும். கேவலம் இல்லாதவன் கெடுதி இல்லாதவன் கூலி பலை வேலை செய்யான். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு லக்கணாதிபதிங்கிற கிரகம்தான் முதல் அஸ்திவாரம். அந்த லக்னாதிபதி வந்து ஒரு பகை பெறாமல், ஒரு நீச்சம் பெறாமல், ஆட்சியோ அல்லது உச்சத்திலேயோ நல்ல சாரமேறி நல்ல சுபர் வீடேறி சுபர்மனையில் இருந்துட்டாலும், லக்கணாதிபதி கேந்திர திரிகோணங்கள் இருந்தாலும் அந்த ஜாதகர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பூர்வ புண்ணியாதிபதிங்கிறது அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்தை வச்சு தான் ஒரு மனிதனுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், நானோதயம், அறிவு, தூய்மையான எண்ணம், புத்தி சாதுரியம், வித்தை, கல்வியில் திறமை, சத்காலேஜம், சச்சங்கம், மகான்களின் நட்பு, யோகாபியாசம், பதவி உயர்வு, அந்தஸ்து எல்லாமே அஞ்சாம் இடம் தான். அந்த அஞ்சாவது வீட்டு கூடை கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் அவனுடைய பூர்வ புண்ணிய பலன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அஞ்சுக்கு அஞ்சாம் இடமான ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான்னு சொல்கிறது. அந்த பாக்கியாதிபதியும் நல்லா இருந்தால் அந்த ஜாதகர் ஒன்று அஞ்சு ஒன்பது கூட நல்லா இருந்தாவே அந்த ஜாதகர் நல்ல நிலையில் வாழ்வார். ஒருத்தர் வந்து பிறந்ததிலிருந்து ஆயுள் காலம் முடிவு வரைக்கும் நல்ல வசதி வாய்ப்போடவே கடைசி வரைக்கும் வாழ்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சிறு வயசுலேருந்தே கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே ஜீவனமாக அமைஞ்சு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் கேந்திராதிபதிகள் கோணமேறவும் கோணாதிபதிகள் கேந்திரமேறவும் முதல் தரமான ஜாதகமாக அமைஞ்சிருது. அதனால் முதல்ல லக்னாதிபதி சுவர்மனை ஏறணும், சுபரோட சேரணும், சுபர்பார்வை பெறணும். உதாரணத்துக்கு ஒரு சுக்கிரன், புதன், குரு இந்த மூணு கிரகத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. பொன்னுடன் புகர்புந்திய நோக்கிட வன்மமானதோர் ஜாதகருக்கு பாவர்களால் ஏற்படும் துன்பங்கள் யாவும் பானுகண்ட பணி போல் விலகும்னா, பொண்ணுனா குரு, புகர்னா சுக்கிரன், புந்தினா புதன். இந்த மூணு கிரகமும் ஒரு ஜாதகத்தில் ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் அவங்களுக்கு எல்லா தோஷங்களும் விலகுங்கிறது ஒரு கருத்து. அதுவும் இல்லாமல் அதுக்கு பேர் சரஸ்வதி யோகம்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த சரஸ்வதி யோகத்தில் பிறந்தவங்க கல்வி கேள்விகளில் திறமை மிக்கவர்களாகவும் நல்ல சிறப்புள்ளவர்களாகவும் இருப்பார்கள்ங்கிறது ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாமல் லக்கணத்தில் குரு இருந்தால் ஒரு லட்சம் குற்றம் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி புதன் இருந்தால் இத்தனை குற்றங்கள் ஆயிரம் குற்றங்கள் நிவர்த்தி ஆகும். சுக்கிரன் இருந்தால் ஒரு பத்தாயிரம் குற்றங்கள் நிவர்த்தி ஆகுங்கிற மாதிரி இந்த இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தால் லக்கணத்தில் இருந்தால் அது ஒரு சிறப்பு. இப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு லக்கணம், அந்த லக்கணத்திலேயே சுக்கிரன் இருந்தால் அந்த ஜாதகர் சுத்தமாக இருப்பார், சுகாதாரமாக இருப்பார், நீட்டாக இருப்பார். கொஞ்சோண்டு கூட துணிமணியில் வந்து அந்த அழுக்கு இருந்தால் போட மாட்டார், கிழிஞ்சிருந்தால் போட மாட்டார். நீட்டாக அவரை நல்லா சொகுசாக அவரை வந்து நல்லா இது பண்ணி வச்சுக்குவார், ஆரோக்கியமாக இருப்பார். அவருடைய பார்த்தாவே ஆளை பார்த்தாவே கொஞ்சம் நல்லா நீட்டாக இருப்பார். அதெல்லாம் லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகத்தில் ஒரு குரு, புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகங்கள் வந்து சுபக்கிரகங்கள்னு சொல்லலாம். வளர்பறை சந்திரன் சுபரோட சேர்ந்த புதன் தான் சுபர், பாவரோட சேர்ந்த புதன் அவரும் பாவராயிடுவார். அதனால் குரு சுக்கிரன் வளர்பறை சந்திரன் சுபரோட சேர்ந்த புதன் தான் சுபர். இவங்கெல்லாம் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாவே அவங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. அதே மாதிரியே நாம் வந்து ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தோன்னே இந்த ஜாதகர் வசதியானவரா ஏழையானவரா எப்படி சொல்கிறது அப்படின்னு வச்சு பார்க்குற போது பொருள் கூட்டல் தாரம் பொருளாதாரம். ஒரு ஜாதகத்தில் இந்த சுக்கிரன், சனி, குரு, ராகு இந்த நாலு கிரகத்தினுடைய சேர்க்கை பார்வை யாருக்கு எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அவங்க வந்து நல்ல வசதி வாய்ப்போடவும் சிறப்போடவும் செல்வாக்கோடவும் கடைசி வரைக்கும் ஆள் அம்பு அதிகாரத்தோடவும் வாழ்வாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த சுக்கிரனோட சந்திரன் சேர்ந்தால் அவங்க ஏமாறுவாங்க, ஏமாற்றப்படுவாங்க. சுக்கிரனோட கேது இது சம்மந்தப்பட்டாலும் அவங்கள வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும், சந்த சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதையெல்லாம் நம்ம சிந்தித்து ஜாதகங்களில் தெளிவான ஆராய்ச்சிகளை செய்து அவங்களுக்கு நட்பலன்களை நம்ம சொல்லணும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் சனி, சுக்கிரன்கிறது மகாலட்சுமி, சனிங்கிறது ஒரு மனிதனுக்கு தொழிலதிபதியே அவர் தான். அது இல்லாத ராகு எதையும் பெருசு பண்ணி காட்டுறவர் தான் ராகு. குரு, அந்த குரு வந்து அந்த ஜாதகத்தை வந்து எல்லா ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியது தான் குரு தான். தங்கத்துக்கு அதிபதி, கஜானாவுக்கு அதிபதி, கேஸுக்கு அதிபதி, சகல குழந்தைகளுக்கு அதிபதி, மஞ்சளுக்கு அதிபதி. இந்த மஞ்சள் மாநகரம்னு சொல்லக்கூடிய ஈரோட்டுக்கே தனுசு ராசி ஈரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த மேசம்னா திருவண்ணாமலை, ரிஷபம்னா சென்னை, மிதுனம்னா திருச்சி, கடகம்னா தஞ்சாவூர், சிம்மம்னா சிதம்பரம், கன்னினா கன்னியாகுமரி, துலாம்னா திருநெல்வேலி, விருச்சகம்னா கோயம்புத்தூர், தனுசுங்கிறது ஈரோடு, மகரம்னா ஊட்டி, கும்பம்னா சேலம், மீனம்னா மதுரை. இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளையும் பன்னிரெண்டு மாவட்டங்களாக கொண்டாடலாம், மாநிலங்களாக கொண்டாடலாம், எல்லா உலக நாடுகளையும் அதுக்குள்ளே உலகியல் ஜோதிடத்தில் கொண்டாடலாம். இதெல்லாம் வந்து அந்த ஜாதக ரீதியில் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தோடனே அந்த பன்னிரெண்டு கட்டத்திலேயும் அந்த கிரகங்களுடைய பார்வைகள் பெறுதா, அந்த பன்னெண்டு கட்டத்திலேயும் கிரகங்கள் இருக்குதா, எந்தெந்த வீட்டில் கிரகம் இல்லையோ அந்த வீட்டை கிரகங்கள் பார்வை செய்யணும். பார்வையும் இல்லை, கிரகமும் அந்த வீட்டில் இல்லைன்னா அந்த கிரகம் என்ன சாரத்தில் எந்த வீட்டில் போய் உட்காந்துருக்குன்னு பார்த்தா அதுக்குண்டான கோயிலுக்கு போய் சொன்னால் தான் அந்த ஜாதகம் முதல்ல பூர்த்தி ஆகும். அதை சொல்லிட்டு தான் நாங்கள் மறுக்க ஜாதகமே சொல்லுவோம். இதெல்லாம் மெயினான ஒரு பாயிண்ட்டு. ஒரு ஜாதகத்துக்கு கல்வி பற்றி, ரெண்டாம் இடத்தை பற்றி, நேத்திரத்தை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, ரெண்டாம் இடங்கிறது வாக்குநாதனை நல்லோர்கள் காண கூட நோக்க வாக்குதான் அவருக்கு செல்வம் அப்படிங்கிறோம். இந்த வாக்குனால செல்வம் அப்படிங்கிறது ஆசிரியர், ஆசானு, காலேஜ் லெக்சரு, ப்ரொஃபஸரு, முக்கியமானவங்க அந்த நீதிபதி, ஹைகோர்ட் நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, இந்த ரெண்டாம் இடம் வாக்குனால ஜீவனம் பண்ணுறவங்க தான் நாட்டில் எத்தனை கோடி மக்களில் அதில் ஒரு கோடி மக்களாவது அந்த வாக்குனால ஜீவனம் பண்ணுறவங்க இருப்பாங்க. இப்போ இன்றைக்கி ஆசான, ஆசிரியர், காலேஜ் லெக்சர், ப்ரொஃபஸர் எல்லாமே இப்போ வாழ்க வளமுடன் மனவளக்கலையில் கூட பேராசிரியர் அத்தனை பேர் இன்றைக்கி பணியாற்றுறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வாக்குநாதனை நல்லோர்கள் காண கூட நோக்க வாக்குதான் அவர்க்கு செல்வம் வளருமே வாக்கிலே செல்வம்னா. அப்போ ஒரு ஜாதகத்துக்கு ரெண்டாம் அதிபதி கெடாமல், ரெண்டாம் அதிபதி ஒரு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ சுவருடைய சேர்க்கையோ சுவர் சாரமாக பெற்றிருந்தால் அவங்களுக்கு வாக்குனால ஜீவனம். இப்போ ரெண்டாம் இடம் கல்வி, நாலாம் இடம் அதை விட உயர்கல்வி, ஒன்பதாம் இடம் பட்டப்படிப்பு டிகிரி, அப்புறம் பிஹெச்டி பண்ணுறதெல்லாம் அந்த ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் நல்லா இருந்து பூர்வ புண்ணியம் நல்லா இருந்ததுன்னா அந்த படிப்புனால் அந்த ஜாதகர் வந்து நல்ல ஒரு உச்ச நிலைக்கு வருவார் அப்படிங்கிறது ஜாதக கருத்து. ஒரு மனிதனுக்கு இந்த வாக்கு ஸ்தானாதிபதிங்கிற தனம் அப்படிங்கிற ஒரு கிரகம் மட்டும் கெடாமல் நல்ல இடத்துல இருந்தால் அவங்க வாக்கு செல்லும்.
மனிதனுக்கு சொல்வாக்கு இருந்தால் செல்வாக்கு தானாக தேடி வரும் அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்தை பற்றி பேசுகிறது. மூணாம் இடங்கிறது இளைய சகோதரம் இந்த பற்றி பேசுகிறதுல வந்து பார்க்குற போது இளைய சகோதரன்னா தம்பி அப்படிங்கிறது. மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் மூணாம் இடத்துக்கு வந்துட்டால் அவங்களுக்கு வந்து வேறு விளையாட்டில் கெட்டிக்காரராக இருப்பாங்க. ஒரு இப்போ தலைவர், எம்பி, எம்எல்ஏ இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் எதிராளிகளை வீழ்த்திடுவாங்க. இந்த மூணு கூடையும் ஆறு கூடையும் ஒன்று சேர்ந்து மூணில் இருந்தாவே அவங்க வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் இன்னொன்று, நாலாம் இடங்கிறது ஒரு மனிதனுக்கு சொகுசான வீடு, சொகுசான காரு, சொகுசான பங்களா, உயிருள்ள காரத்தில் தாய். அப்போ உயிரற்ற காரகத்தில் பூமி, நிலம், சென்னல் வயல் பூமி, சிறந்த கட்டடம் இதெல்லாம் சொல்கிறது. அந்த நாலாம் அதிபதி ஒரு மனிதனுக்கு நல்ல இடத்துல இருந்துட்டால் அவங்களுக்கு பூமி, மனை, கட்டடம் இதெல்லாம் நல்லபடியாக அமையும். இந்த பூமி, மனை, கட்டடத்தை தரக்கூடிய கிரகம் ஒன்பது கிரகங்களில் மூணே கிரகம்தான்: சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். இந்த சந்திரன், செவ்வாய், சுக்கிரனில் சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம், செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசீர்ஷம், சித்திராவிட்டம், சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணிபூரம், பூராடம். இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் அந்த ஒம்பது கிரகங்களும் அந்த பாதசாரத்தில் வர்ற போது எது இதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்து அந்த ஜாதக லக்கணத்துக்கு நாலு குடையவன், ராசிக்கு நாலு குடையவன், காலப்புருஷ லக்கணத்துக்கு நாலு குடையவர், இவங்கெல்லாம் அந்த சாரத்தில் வர்றாங்களா, அப்போ திசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்தா அவங்களுக்கு சொந்த வீடு மண்ணு மனம் அமையும்னு எழுதி கொடுத்துடலாம். அது கரெக்டாக நடக்கும். அந்த மாதிரி சாரத்தில் இருக்கிற போது நாங்கள் இது வரைக்கும் கேட்டு யாருமே வந்து சொந்த வீடு இல்லை அப்படின்னு சொல்கிறதில்ல. ஒரு சிலர் வந்து எங்களுக்கு இப்படி இல்லைன்னா அதுக்கு உண்டான நாங்கள் சொல்லுவோம், இந்த திசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு இன்ன சாரத்து இருக்கிறதுனால அந்த டைம் வரும்போது சொந்த வீடு உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் அஞ்சாம் இடம் மனிதனுடைய ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தை பாக்கியத்தை பற்றி பேசுகிறது. இந்த குழந்தைங்கிறது பொதுவாக அஞ்சாம் இடம் தான் குழந்தை பாக்கியம். அது ராசிக்கு அஞ்சாம் இடம் பார்க்கலாம், லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் பார்க்கலாம். காலப்புருஷனுக்கு அஞ்சாம் இடம் சூரியன், சிம்மம். அந்த சூரியன்கிற கிரகம் அசுவனி மகம் மூலத்திலேயோ திருவாதிர சதயத்திலேயோ இந்த மாதிரி இருக்கிற போது முதல் குழந்தைகள் வந்து தடையாகிறது, அபேஷனாகிறது, இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் ஏற்படும். அதே வந்து மற்ற சாரத்தில் இருந்துன்னா அவங்களுக்கு குழந்தைங்கனால நன்மையும் மேன்மையும் குழந்தை பாக்கியமும் உண்டு. இந்த ஆண் வாரிசு தரக்கூடிய கிரகம் சனியினுடைய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதியில் லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி, ராசிக்கு அஞ்சாம் அதிபதி, காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி. இந்த சூரியன்கிற கிரகம் ஒரு செவ்வாய் நட்சத்திரத்துலேருந்து அது பெண் குழந்தை கிடைக்கும். அதே வந்து சூரியன்கிற கிரகம் சனி நட்சத்திரத்துலேருந்து ஆண் குழந்தை ஃபஸ்ட்டு கிடைக்கும். அப்போ முதல் குழந்தை மேசத்துக்கு காலபுருஷன் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் சிம்மம். அதுக்கு அடுத்த குழந்தைங்கிறது துலா. அந்த துலாங்கிறது ரெண்டாவது குழந்தை. அந்த சுக்கிரன் பூச அனுசம் உத்திரட்டாதிலேருந்து ஆண் வாரிசு கிடைச்சிரும். அதுக்கடுத்த குழந்தை குரு, அதுக்கடுத்த குழந்தை கும்பம், அது சனி, அதுக்கடுத்த குழந்தை செவ்வாய். இப்படித்தான் அந்த குழந்தைங்களை வரிசைப்படுத்தி பார்க்கறது. நாம் பிறக்கும் பொழுது முன்பின் பிறக்கிற போது லக்கணம் கூட ஏதோ ஒரு தோராயமாக சொல்லி ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்கணம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் ராசிங்கிறது ரெண்டே கால் நாள் இருக்கும். ஒரு நட்சத்திரங்கிறது ஒரு நாள் பூரா இருக்கும். அந்த காலபுருஷ லக்கணங்கிறது மாறாது, மேசம் தான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே அதுக்கு அஞ்சாம் இடம் அப்படி வச்சு பார்க்குற போது விதி மதி கதி மூணு வழியிலையும் பார்த்து சொன்னோம்னா நாம் சொல்கிற வாக்கு துளி தவறாது. கணவன் மனைவி ஜாதகத்தில் நாம் பார்க்குற போது அவங்களுக்கு ஆண் வாரிசு இருக்குதா இல்லையா, அவங்களுக்கு பெண் குழந்தை தானா, இல்லை குழந்தையே இல்லையா, ஏன் லேட்டு அப்படிங்கிறதெல்லாம் அந்த அஞ்சாம் இடத்தை வச்சு தெளிவாக சொல்லலாம். ஆறாம் இடங்கிறது நோய் நொடி பிணி பீட கடன் இதெல்லாம் சொல்கிறது ஆறாம் இடம். அதே ஆறு கூட ரெண்டுக்கு வந்துட்டா உலக மக்கள் காசு போகிறோம் அவங்க கைக்கு வரும். ரெண்டாம் அதிபதி யாருக்கு போயிட்டா இவர் காசு அடுத்தவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அதனால் ஆறாம் இடங்கிறது எட்டாம் இடம், ஆறாம் இடம், பன்னெண்டாம் இடம்லாம் மறைவு ஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். அதில் மெயினான ரகசியங்கள்லாம் நிறைய இருக்குது. ஒரு ஜாதகத்தில் ஆறு குடையவர், எட்டு குடையவர், பன்னெண்டு குடையவரெல்லாம் ஒன்று சேர்ந்துருந்தால் விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகங்கிறது சாதாரண ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஆள் திடீர்னு பார்த்தா ஏகப்பட்ட சொத்துக்கு அதிபதியாகி கேரளா லாட்டரி சீட்டில் ஒரு பத்து கோடி ரூபா பணம் விழுந்த மாதிரி திடீர்னு பணக்காரர் ஆகிடுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த விபரீத ராஜயோகம். இந்த ஏழாம் இடங்கிறது இல்வாழ்வு. இப்போது இல்வாழ்வுனா மன வாழ்க்கை, திருமணம். இதை வந்து இந்த திருமணம் ஏங்க லேட்டாகுது, இந்த ராகு கேது இருக்குது, செவ்வாய் தோசை இருக்குது, ஏழில் சனி இருக்குது, எட்டில் சனி இருக்குது அப்படின்னு சொல்லி திருமணம் தடையாகிட்டே போகிறதுக்குள்ள என்ன காரணம்னா, லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம், ராசிக்கு ரெண்டாம் இடம், காலபுருஷனான மேசலக்கணத்துக்கு ரெண்டாம் இடம், அந்த மூணு ரெண்டாம் இடத்தையும் கேதுனுடைய நட்சத்திரம் வாங்கின கிரகமோ கேதோ அசுவனி மகம் மூலம் சாரத்தில் இருந்தாவோ சதயம் திருவாதிரையில் இருந்தாலோ திருமண தடையை ஏற்படுத்துகிறது. இதுக்கு வந்து நாம் அந்த ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லிகிட்டு இருக்கிற போது அவங்கள கரெக்டாக ஓரெட்டில் வளராத பிள்ளை, ஈரெட்டில் பயிலாத கல்வி, மூகட்டில் ஆகாத திருமணம்னா இருபத்தி நாலுக்குள்ளே ஆணாந்தாலும் பொண்ணாந்தாலும் கல்யாணம் முடிச்சு வச்சிடணும். அவங்களுக்கு அந்த தடையாகிறதுங்கிறத முன்கூட்டியே ஜாதகம் பார்க்குற போது அவங்க மக்களுக்கு சொல்லி நீங்கள் லேட் பண்ணாமல், இப்போ காலேஜ் முடித்தா காலேஜ் ஆயிடுது, அதுக்கு மேலே பொறுமையாக வேலைக்கு போயிட்டு நான் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படியே முப்பது வயசு இழுத்துட்டு போயிடுது. அப்புறம் மறுக்கா பார்த்தா சில பேருக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆனாலும் கல்யாணம் ஆகிறத இழுத்துகிட்டே போயிடுது. அதுக்கெல்லாம் காரணம் இந்த கேது தான் தடை பண்ணுது. இந்த கேது தடை பண்ணுறதுனால அந்த மாதிரி இருக்கிற ஜாதகங்கள்லாம் எங்ககிட்ட வந்து இளமையான வயசில் பார்க்குற போதே நம்ம அவங்களுக்கு அந்த ஜாதகம் பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு நாம் தெளிவாக அதை எடுத்துக்கட்டி சொல்லணும். நீங்கள் லேட் பண்ணாதீங்க, கரெக்டான வயசில் இந்த தம்பிக்கு இந்த பொண்ணுக்கு கரெக்டாக பார்த்து திருமணத்தை பண்ணிடுங்க அப்படிங்கிறத நம்ம சொன்னோம்னா மக்கள் பயனடைவார்கள். அப்புறம் அவங்ககிட்ட இல்லைங்க இந்த திசை புத்தி போட்டோம் அந்த திசா புத்தி போட்டு அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம்னா இழுத்துகிட்டே போயிடும் கல்யாணத்தை. அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லக்கூடாது. அப்புறம் எட்டாம் இடம், எட்டாம் இடங்கிறது எல்லோரும் ஆயில்னு வச்சு பேசிகிட்டு இருக்கிறோம் பொதுவாக. ஆனால் எட்டாம் இடம் தான் லாபஸ்தானம். எப்படின்னா பத்தாம் இடம் தொழில், தொழிலுக்கு அது லாபஸ்தானம். மூணு எட்டாம் அதிபதியும் கெடாமல் இருந்தால் அவங்களுக்கு சேமிப்பு உண்டு, அந்த ஜாதகன் பணக்காரனாக இருப்பான். அந்த மூணு எட்டாம் இடம் கெடாமல் இருக்கிறதுனா எப்படி அப்படிங்கிறதுக்கு எட்டு குடையவர் வந்து நீச்சமோ அல்லது ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறதோ அல்லது எட்டாம் அதிபதி அசுவனி மகம் மூலத்திலேயோ திருவாதிர சதயத்திலேயோ அந்த சனி பகவானுடைய குழந்தையான மாந்தியினுடைய தொடர்போ இந்த மாதிரி ஏற்பட்டால் அவங்களுக்கு சேமிப்பு இல்லை. அது இல்லாமல் நல்லா மூணு எட்டாம் அதிபதி லக்கணத்துக்கு எட்டாம் இடம், ராசிக்கு எட்டாம் இடம், காலபுருஷனுக்கு மேசத்துக்கு எட்டாம் இடம் செவ்வாய், இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா அவங்கள நல்ல நிலையில் வருமானத்தோட சௌரியமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், அது தந்தையினுடைய வீடு. பாக்கியஸ்தானங்கிறது ஒரு மனிதனுக்கு அப்பா இருக்காரா இல்லையா, அப்பாவுக்கு ஆயுள் எப்படி, அப்பானுடைய எதிர்காலம் எப்படி, அப்பனால் பையனுக்கு நன்மையா, பையனால் அப்பனுக்கு நன்மையா அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்க்குற போது ஒன்பதாம் இடம் தகப்பனுடைய ஸ்தானத்துக்கு அதிபதியான கிரகம். ஒரு ஜாதகத்துக்கு ஒன்பதாம் அதிபதி கெடாமல் இருந்து, காரகன் சூரியன் கெடாமல் இருந்து, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமான குருவும் கெடாமல் இருந்தால் அந்த ஜாதகர் அப்பனால் நல்லா மேன்மையடைவார். இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் இருக்கார், அவரோட மாந்தி சம்மந்தப்பட்டுறாரு. அப்புறம் அந்த ஒன்பதாம் இடம் மேசத்துக்கு ஒன்பதாம் இடம் தனுசு, தனுசுக்கு எட்டாம் இடம் சந்திரன் கடகம், அவரோட மாந்தி சம்மந்தப்பட்டு சந்திரனையும் குருவையும் ரெண்டையும் ராசி அம்சத்தில் பார்வை வந்து ராசி கட்டத்துக்கு மட்டும் எடுத்துக்கூடாது, நவாம்சத்துக்கு அனுபவத்தில் எடுத்துக்கிட்டால் அது இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்குது பலன் சொல்கிறதுக்கு. அதில் பார்க்குற போது குருவையும் சந்திரனையும் இந்த மாந்திங்கிற கிரகம் பார்த்து இந்த பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் சாரம் வாங்கின கிரகம் பார்க்காமல் இருந்தால், அல்லது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதிங்கிற நட்சத்திர சாரம் பார்க்காமல் இருந்தால் வேணால் அப்பன் இல்லைன்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அப்பாவுக்கு ஆயுள் கேடு. இதை வந்து நல்லா துல்லியமாக பார்த்து நாங்கள் சொல்கிறோம், அது கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி பத்தாம் இடம் தொழில். ஒரு மனிதன் சொந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா? சொந்த தொழில் எப்போ செய்யலாம், எப்போ செஞ்சால் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல சிறப்பு. இப்போ காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் சனி பகவான், சனி கெடாமல் இருக்கணும். லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி கெடாமல் இருக்கணும். ராசிக்கு பத்தாம் அதிபதி கெடாமல் இருக்கணும். இந்த ராசிக்கும் லக்கணத்துக்கும் காலபுருஷ லக்கணத்துக்கு பத்தாம் மூணு பத்தாம் அதிபதி கெடாமல் இருந்தால் அந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்து வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வருவார். அந்த மூணு பத்தாம் அதிபதியும் கெட்டிருந்தா அவங்கள சொந்த தொழில் செய்ய சொல்லி சொல்லக்கூடாது. நான் கார் வாங்குகிறேன், பஸ் வாங்கி ஓட்டுறேன், இல்லை நான் நாலு ஏக்கரை கந்தாயத்து பிடிச்சி ஓட்டுறேன், இல்லை தறி ரீஸ்க் எடுக்கிறேன், இல்லைன்னா சைசிங் ரீஸ்க் எடுக்கிறேன், ஏதாவது ஒன்று சொல்லி சொந்த தொழில் செய்கிறேன்னு சொல்லி வந்தாங்கன்னா அந்த மூணு பத்தாம் இடம் கெட்டிருந்ததுன்னா நீ கடைசி வரைக்கும் கூலி வேலை செஞ்சு புத்தியாக பொழைச்சிக்கப்பா, சொந்த தொழில் செஞ்சு கடனாகி வாழ்நாள் முழுக்க கடன்காரனாக இருக்க வேண்டாம்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறது ஜோசியருடைய கடமை. இது வந்து மெயினான ஒரு கருத்து. அடுத்து பதினொன்றாம் இடம். இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம்னு சொல்லுவோம், மூத்த சகோதரஸ்தானம்னு கூட சொல்லலாம். அந்த பதினொன்றாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் நீச்சமாகி சூரியன் சம்பந்தப்பட்டா காரணமாய் பதினொன்று குடையோர் தானும் கருத்தான பலங்குறைந்த நீச்சமானால் பூரணமாய் ரவியொருவன் ஏறென்றால் இவனுக்கு நேர்மூத்தோன் இல்லை. அப்போ பதினொன்றாம் அதிபதி நீச்சமாகி சூரியன் சம்பந்தப்பட்ட நேர் மூத்த வாரிசு இருக்காது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் காலப்புருஷ லக்கணத்துக்கு மேசத்துக்கு பதினொன்றாம் இடம் சனி. அந்த சனி பகவான் வந்து மாந்தி சம்மந்தப்பட்டாலும் நேர் மூத்த வாரிசு இருக்காது. அதே மாதிரி இளைய சகோதரங்கிறது புதன். அந்த புதனோட மாந்தி சம்மந்தம் இளைய வாரிசு இருக்காது. ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்தால் அடுத்த சகோதரம் பிறக்காது, பிறந்தாலும் அது இருக்காதுங்கிறது ஒரு கருத்து. அப்புறம் பன்னிரெண்டாம் இடம் மோட்சம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய நிம்மதியான தூக்கம். பன்னெண்டாம் இடம் பெட்ரூம் அப்படிங்கிற இடம். அந்த பன்னெண்டாம் அதிபதி எந்த ஒரு மனிதனுக்கு நல்ல நிலையில் இருக்குதோ, ஒரு மா ஜாதகத்துக்கு உதாரணமாக பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டால் பங்கனல் வியத்தின் மன்னன் பரிந்து ரெண்டாம் இடத்தில் தங்கனல் வீடு கட்டி சகல செவ்வாய்க்கும் சேர்ப்பதோடு இங்கத வீட்டோண்டனோடு எத்தனை கிரகம் கூடுமோ அத்தனை வீடு கட்டும் சமர்த்தனாவான்னு சொல்லி போட்டிருக்குது. அப்போது பன்னெண்டாம் அதிபதி ஒரு இடத்துல பன்னெண்டில் ஒரு சந்திரன் இருக்குதுன்னா அவங்க அந்த ஜாதகரை சின்ன வயசுலேயே அப்படி இருந்துன்னா உடனே பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கப்பான்னு சொல்லிடணும். அந்த பாஸ்போர்ட் எடுத்து தான் ஜாதகம் வேலை செய்யும். இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் நிறைய இருக்குது. ஜோதிட சாஸ்திரங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. நாம் ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணி நல்ல நிலையில் பலன் சொல்லணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நல்ல பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டு வர்றவங்களையும் குழப்பாமல் நாமளும் குழம்பாமல் அவங்களுக்கு நல்வழி காட்ட வேண்டியது ஜோதிடர் கடமை. இப்போ எத்தனையோ பிறவியில் செஞ்ச பூர்வ புண்ணிய பலனால தான் இந்த பிறவியில் நமக்கு ஜோதிடம் தொழிலாக வந்து வாய்ச்சிருக்குது. இதை வந்து நல்ல முறையில் நம்ம எடுத்துக்கட்டி சொல்லி மக்களுக்கு நல்ல பயனுள்ள கருத்துக்கள் போய் சேருமாறு நம்ம ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்ருக்குது. பொருத்தம்ங்கிறான், நட்சத்திர பொருத்தத்தை வச்சுக்கிட்டு ஒரு புக்கை வச்சுக்கிட்டு இது பத்துக்கு இத்தனை பொருத்தம் வருது அப்படின்னு சொல்லி கல்யாணம் செய்கிறதெல்லாம் ஒரு பத்து பர்சன்ட் தான். கிரக வாரியாக பார்த்து பொருத்தம் பார்த்து செய்கிறது தான் முக்கால்வாசி ஒரு கருத்து. இப்போ ஒரு ஜாதகத்தில் ராகு திசை புதன் புத்தி நடக்குது, இது ஒரு பையன் ஜாதகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதில் அந்த திசா புத்தியில் கல்யாணம் பண்ணக்கூடாது, அது காலப்பகைன்னு பேர். இப்போ ஒவ்வொரு திசைக்கும் ஒம்பது திசை இருக்குது, ஒரு திசைக்கு ஒம்பது புத்தி வரும், ஒம்பத்தொம்பது எண்பத்தோரு புத்தி இருக்குது மொத்தம். அது மொத்தம் நூற்றி இருபது வருஷம். அதில் வந்து ஒரு புத்தியில் ஒம்பது அந்தரம் வரும். ரெண்டாம் அதிபதி சாரமும் ஏழாம் அதிபதி சாரமும் அல்லது ரெண்டு குடையும் ஏழு குடையும் திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ வர்றது தான் திருமணம் சுப கல்யாணம் பேச முடியும். இதுதான் உண்மையான கருத்து. குருபலன் அப்படிங்கிறது குரு வந்து ஒரு வீட்டுக்கு ஒவ்வொரு வருஷம் இருப்பார், பன்னிரெண்டு வருஷத்துக்கு பன்னெண்டு வீட்டை சுற்றி வருவார். சனி ஒரு வீட்டுக்கு ரெண்டரை வருஷம் இருப்பார், பன்னெண்டு வீட்டை சுற்றி முப்பது வருஷம் ஆகும். சனி ஒரு டிகிரி நவரத்துக்கு ஒரு மாதம் ஆகும், முப்பது டிகிரி தான் முப்பது மாதம், அதான் ரெண்டரை வருஷம். இப்படி பார்க்குற போது ராசிக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த இடத்துல குரு வந்தால் கல்யாணம் குருபலன் இருக்குதுன்னு சொல்லுவோம். ஆனால் திசாபுத்தி கெட்டிருந்தால் கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்போ ஆறுலேயும் எட்டுலேயும் நின்று ஒரு திசாபுத்தி ஒரு பையனுக்கு நடக்குது, அப்போ கல்யாணம் செய்யலாம்னு சொல்லி இருபத்தேழு வயசில் வந்து கேட்குறாங்க. அந்த திசாபுத்தி ரெண்டு வருஷம் ஆறு மாதம் பன்னெண்டு நாளைக்கு ராகு புதன் புத்தி நடக்குதுன்னு வச்சுங்க. ஆறில் ராகு எட்டில் புதன், அந்த திசாபுத்தியில் கல்யாணம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நிறையான சூட்சமங்கள்லாம் இருக்குது. நன்றி, வணக்கம்.